வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிங்கப்பெண்ணே சீரியல்ல இந்த வாரம் எதிர்பாராத திருப்பம் நடந்திருக்கின்றது. எப்போதுமே தன்னுடைய திட்டத்தில் தோற்று போகும் மித்ரா இந்த முறை அரவிந்தின் உதவியோடு ஜெயித்திருக்கிறாள். அரவிந்த், மித்ரா, கருணாகரன் மூவரும் பின்னிய சதிவலையில ஆனந்தி மற்றும் அன்பு சிக்கிக் கொள்கிறார்கள். ஸ்டாக் எடுக்க போன அன்பு மற்றும் ஆனந்தி குடோனுக்குள் இருக்கும் போது அரவிந்த் இருவரையும் உள்ளே வைத்து பூட்டு போட்டு விடுகிறான். மேலும் அட்டெண்டன்ஸ் ரெக்கார்டில் அன்பு மற்றும் ஆனந்தி இருவருக்கும் பதிலாக மித்ரா கையெழுத்து போட்டு விடுகிறாள். ஆபீஸ் ரெக்கார்ட் படி இருவரும் கம்பெனியை விட்டு வெளியேறிவிட்டதாக காட்டப்படுகின்றது. அதே நேரத்தில் இரவு லேட்டாகியும் ஆனந்தி ஹாஸ்டலுக்கு வராததால் அவளுடைய தோழிகள் வார்டனிடம் சொல்கிறார்கள். ஆனந்திக்கு என்ன ஆனதோ என்று தெரியாமல் வார்டன் மகேஷுக்கு போன் செய்கிறார். கம்பெனி ரெக்கார்டு படி இருவரும் வெளியே போனது போல் காட்டப்பட்டதால் அன்பு மற்றும் ஆனந்தி வேறு எங்காவது சென்றிருப்பார்கள் என எல்லோருக்குமே சந்தேகம் வர வாய்ப்பிருக்கின்றது. அதிலும் மகேஷ் ஏற்கனவே அன்பு ஆனந்தி இருவரும் நெருங்கி பழகுவதால் உச்சகட்ட கோபத்தில் இருக்கிறான். இதில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டால் கண்டிப்பாக அன்பு கம்பெனியை விட்டு வெளியேறவே வாய்ப்பு இருக்கின்றது. யாரெல்லாம் இது பார்த்தீங்க? ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.